நீ நீண்ட காலமாக கேட்ட ஒன்றை தருவதற்காகத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை உள்ளபடி அப்படியே பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். எத்தனையோ நாட்கள் கடந்து வந்து விட்டது, இன்னும் என் நிலை மாறாமல் இப்படியே தானே இருந்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையை கஷ்டத்தையும் காயத்தையும் நினைத்து நினைத்து உன் மனம் அங்கு தாங்க முடியாத வலியை அனுபவித்து கொண்டு இருக்கின்றது. அதைவிட பெரிய வலி என்ன தெரியுமா? என் மனதிற்குள் இருக்கின்றவர் எப்படி இருக்கின்றார் என்ற நிலை தெரியாமல் தானே நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் உயிரினும் மேலான உறவை பற்றி உண்மையான விஷயத்தை சொல்வதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கும்போது நீ தேவையில்லாத விஷயங்களை நினைத்து மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. வருகின்ற சூழ்நிலைகளையும் வருகின்ற விஷயத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும்போது பின்னோக்கி வந்து கொண்டு இருக்கின்றேனோ என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. உன் அத்துணை முடிவுகளிலும் உனக்கு முன்னதாக நான் எடுத்துக்கொண்டுதான் அதை தைரியமாக உன்னிடத்தில் தந்திருக்கின்றேன். தொலைதூர பயணத்தில் இருந்து கொண்டு இருந்தாலும் உனக்கான வாழ்க்கை நல்லதாகவும் நலமானதாகவும் தான் வந்து சேரப்போகிறது. எந்த ஒன்றை பெறுவதற்கு நீ இவ்வளவு கால போராட்டம் அடைந்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். வருகின்ற நிலையும் சூழ்நிலையிலும் உனக்கு ஏற்றாற்போல் தான் இங்கு இருக்கப் போகிறது. மனம் என்ற ஒன்றை மட்டும்தானே மாறாததாக நீ வைத்து கொண்டு இருக்க வேண்டும். அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசித்து உன் மனநிலை மாறிக்கொண்டே இருக்கின்றது. உனக்கு பிடித்திருக்கின்றது என்பதற்காகத்தான் நான் கொண்டு வந்தால் அதை பிடிக்கவில்லை என்று சொல்லிவிடாதே. நீ நினைத்ததில் உறுதியாக நிலையாக இருக்க வேண்டும் என்பதில்தான் நான் உண்மையாக உன்னிடத்தில் சில சோதனைகளை வைத்திருப்பேன். அந்த சோதனையிலும் உன் பிடிவாதம் ஜெயிக்க வேண்டும். நீ அடம்பிடித்து கேட்டதில் ஜெயித்திருந்தால் மட்டும்தான் உனக்கானது உன்னை வந்து சேரும். எத்தனையோ காலகட்டத்தில் உனக்கு வேண்டுமா வேண்டாமா என்று நீ யோசித்து கொண்டு இருக்கின்றாய். நான் அதில் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி உனக்கு வாழ்க்கையில் இதுதான் அடித்தளமாக இருக்கப் போகிறது என்ற உண்மை தன்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். வருகின்ற நிலைகளில் எல்லாம் என்னோடு என் அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக பயப்பட வேண்டும் என்பதில் நீ தெளிவாகவே இரு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உனக்கானதை தெளிவுபடுத்த நான் வந்து இருக்கின்றேன். வருகின்ற விஷயத்தில் இது நடக்க வேண்டும் அது நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பட்சத்திலே அத்தனை நிலையும் தாண்டி.
உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்காகத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இது வேண்டும் அது வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக் கொண்டு இருக்கும்போது நானும் என் பிள்ளைகளுக்கு எது தேவை, அது அவர்கள் காலத்திற்கும் பயனுள்ளதாக இருக்குமா என்று யோசித்து தானே முடிவு எடுக்க முடியும். நீ கேட்டவுடனே நான் கண்களை மூடி தந்து விடுவேன். அதில் ஒன்றும் எனக்கு பெரிதான ஒன்றாக இருக்காது. ஆனால் அதை நான் இப்பொழுதே தந்துவிட்டால் நீ அதை பாதுகாப்பாக வைத்திருப்பாயா, கலக்கமில்லாமல் வைத்திருப்பாயா என்பதுதானே நான் சிந்திக்கக்கூடிய காலம் ஒன்றாக இருக்கும். அதற்கு சிறிது நேரம் எடுத்து இருக்கின்றேன். அதற்குள்ளதாகவே நீயாகவே ஒரு கருத்து கணிப்பை போட்டுக்கொண்டு அது நடக்குமோ இது நடக்குமோ என்று நினைத்து நினைத்து உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் உன் தாய் உனக்காக கொண்டு வந்திருப்பது நல்லதாகத்தான் இருக்கும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. நல்ல விஷயங்களை கடந்து வருகின்ற பொழுது உனக்கான விஷயத்தில் நான் இதைத்தான் கொடுக்கப் போகிறேன் என்று தெளிவாக இருக்கும்போது நீ எதற்குமே மனமருந்தாதே. என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு நிலையிலும் நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருப்பேன். வருகின்ற மாற்றங்கள் உனதாக்கப்படும் போது அதில் நான் எடுத்துக்கொண்ட முடிவிலும் தெளிவாகத்தான் இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவே நீ கரம் பற்றிக்கொள். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயந்தும் பதற்றப்பட்டு கொண்டும் இருக்காதே. இனி வரும் காலங்களில் உனக்கு முடிவு எப்படி இருக்கும் என்றுதானே நினைக்கின்றாய். உனது முடிவே நல்ல முடிவானதாக நான் ஏற்றுக்கொள்ள வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? எத்தனையோ விஷயத்தில் நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன் என்று சொன்னபடியே, என் வாக்குறுதி அளித்தபடியே அதிசயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நான் உனக்கு நடத்தி தர வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் உயிரினும் மேலான ஒருவரும் அங்கு நன்றாகத்தான் இருப்பார். என் பிள்ளையே, இந்த நிலையை பற்றி நீ கலங்கிக் கொள்ளாதே. இந்த நிலையை பற்றி நீ கவலை கொள்ளாதே. என் நிலையிலும் என் நிலை மாறா என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே இந்த வாராகி துணை கொண்டுதான் இருப்பாள். உன் வாழ்க்கையில் நடந்த ஏமாற்றத்திற்கும் துரோகத்திற்கும் பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் தாயே என்று நீ அங்கு கிளம்பி விடாதே. நான் உன் துரோகிகளையும் உன்னை அவமானப்படுத்தியவர்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை தூக்கி எறிந்து விட்டார்களே என்று தானே உன் மனநிலை அங்கு மாறிக்கொண்டே இருக்கின்றது. உனக்கான ஒருவர் இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்று நீ நினைக்கின்ற வேளையிலே உனக்கே உனக்கென்று உனக்கான ஒருவரை நான் தீர்மானித்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக மனமருந்தி கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்குமோ அதற்கான முன்னோட்டத்தை இப்பொழுது செயல்படுத்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இனி நீ இதுதான் நடக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டதில் நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தையும் தான் நடத்தி தருவதற்காக வந்திருக்கின்றேன். வருகின்ற நிலைகள் எல்லாம் எனக்கு தடைகளை மட்டும்தானே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனக்கு என்ன செய்வதென்றே அறியாது என்று கேட்ட என் பிள்ளைக்கு உன் மனம் அங்கு என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உன்னோடு உன் தாய்வராகி நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். வருகின்ற வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் எனக்கு நடப்பது எதுவாக இருக்குமோ என்று நீ நினைக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன்னை தேடி நான் இருப்பதும் வருவதும் என்பது உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. எத்தனை சோகங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் அந்த சோகத்திலிருந்து உடை தெரிந்து விட்டு உன் மனம் என்னும் பாதையை தெளிவாக்கி கொள்வதற்காகத்தான் இப்பொழுது இந்த வாராகி உனக்கு முன் சில தடையை ஏற்படுத்தி இருக்கின்றேன். அந்த தடையும் என்னால் அகற்றப்படுவதற்கான நிலையை உருவாக்கிவிட்டேன். ஏனென்றால் அந்த காரியத்தை நீ எப்படி சமாளித்து வருகின்றாய், அந்த விஷயத்தை நீ எப்படி உனக்குள் இருக்கின்ற அறிவையும் திறமையும் பயன்படுத்தி அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சியை எடுக்கின்றாய் என்பதற்காகத்தான் நான் உனக்கான முடிவை தருவதற்கு கொஞ்சம் தாமதித்து கொண்டு இருக்கின்றேன். நீ அதில் எப்படி உன் முயற்சியை தொடர்படுத்தி கொண்டே இருக்கின்றாயோ அதை பொறுத்துதான் உனக்கான வேகத்தில் அங்கு உன் வெற்றி உன்னை வந்து சேரும். யார் என்ன சொன்னாலும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் இருந்து மட்டும் விலகிவிடாது. உன் வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரியும். நான் எப்படி உன்னை சோதிப்பேன் என்றும் உனக்கு புரியும். ஆனால் எல்லாம் இறுதியில் ஒன்று சேர்ந்து வரும்போது உனக்கான விஷயத்தில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் எதற்காக தேவையில்லாமல் நீயாகவே அங்கு மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன் சோதனைக்கும் வேதனைக்கும் நடக்கின்ற இந்த போராட்டத்தில் இறுதியில் என் விதி வென்றுவிடுமோ என்று தொடர் தோல்விகளை பார்த்து பயத்தில் அச்சப்படாதே. தொடர் தோல்விகளை தாண்டி நீ என் பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் வெற்றி கிரீடம்தான் உன் தலைமேல் ஏறப்போகிறது. எனக்காக எங்கே இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு அம்மா என்ற கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு நீ என்னை எடுத்துச் செல்வாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் எப்படி கண்ணின் மணியே உன்னை அப்படியே விட்டு கொடுப்பேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ எதிர்பார்க்காத தருணங்களும் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த எதிர்பாராத தருணத்திலும் எதிர்பாராத சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கை வாழ்வதற்கான நிலையை உருவாக்கி கொள்வதற்குத்தானே இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். நீ நினைக்கின்ற சில விஷயங்கள் நம்மிடம் நமக்கான காரியம் செய்து முடிப்பதற்கு திறமை இருந்து கொண்டும் நாம் ஏன் இந்த வாராகி தாயை வழிபட வேண்டும் என்று தானே நினைக்கின்றாய்? நீ மனம் போகும்படியான செயல்களை செய்துவிட்டு அதில் உனக்கான நேரெதிரான முடிவுகளை பெறுவதற்கு பதிலாக இந்த வாராகி மீது நீ உன் பாரத்தை போட்டு செய்தால் உன்னை அறியாமலே அந்த காரியத்தில் கவனம் கிடைக்கும். உன்னை அறியாமலே உன் கண்களில் இருந்து கண்ணீர் துளிகள் எனக்கு நன்றியை கூறிக்கொண்டு இருக்கும். யார் எப்படிப்பட்டவர் என்ற நிலையை உருவாக்குவதற்கு உனக்கான ஒரு விஷயம் போதுமானதாகத்தானே இருக்கப் போகிறது. உன்னுடைய உறுதியான தன்மை உறுதியாக இருந்து விட்டாலே போதும், நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலும் வெற்றி பெற்று விடுவாய். உன் உயிரான மேலான உறவும் உன்னை தேடி வந்து உன்னை வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பதற்கான போராட்டத்தை பெறுவதற்கான நிலையை அங்கு எடுத்துக்கொள்ளத்தான் போகிறார். வருவது எதுவாக இருந்தாலும் இந்த தாயின் மீது நீ உன் பாரத்தை சுமத்திவிடு. மீதியே நான் பார்த்து கொள்கிறேன். வெற்றி பெறும் நிலையை எட்டி விட்டாய். நீ நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கானது உன்னை வந்து சேரும். ஓம் வராகி தாயே போற்றி.